பொதுவாவே நம்ம மிதுன ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோம்னா அவங்க ரொம்பவே துருதுருன்னு சுறுசுறுப்பா இருப்பாங்க. அதே நேரத்துல அவங்களுக்கு கோபம்ங்கிறது கொஞ்சம் மூக்குக்கு மேலேயே இருக்குங்க. ஆனா இவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநல எண்ணம் இவங்க கிட்ட துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை பேருமே எல்லோருமே சந்தோஷமா நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு பொதுநல குணத்தோட தான் இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னோட சொந்தொந்த வாழ்க்கையில எத்தனை இடி விழுந்தாலும் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அத பத்தி இவங்க துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா இவங்களுக்கு நெருங்கிய ஒரு உறவோட வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனைன்னு வந்துட்டா போதும், துடிச்சு போயிருவாங்க. ஓடி போய் அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த ஈர மனசு இவங்களுக்கு உண்டுங்க. இவங்க நட்புக்கு ரொம்பவே முக்கியத்துவம் தருவாங்க. சொல்லப்போனா தன்னோட உண்மையான நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்கவே மாட்டாங்க. மத்தவங்க எல்லாரும் இது நம்மனால முடியாதுப்பா அப்படின்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட ரொம்ப அழகா திட்டம் தீட்டி விடா முயற்சி பண்ணி அந்த காரியத்தில மாபெரும் வெற்றி அடையக்கூடிய வல்லமை படைத்தவங்க இவங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மிதுன ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற, எங்கள பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே. நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்திதான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்க வாழ்க்கையில நிம்மதி அப்படிங்கிற பேச்சுக்கே துளி கூட இடம் கிடையாதுங்க அப்படின்னு நீங்க உங்க மனசுக்குள்ள நினைக்கிறது எனக்கு தெளிவா புரியுதுங்க மிதுன ராசிக்காரர்களே. ஆனா ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நீடிச்ச இந்த கஷ்டமான சூழ்நிலை, இந்த சோதனையான காலங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படியே பனி போல மறைய போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல ஒரு சொர்க்க வாழ்க்கையா, ஒரு வசந்த காலமா மாறப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்கள இவன் சரிப்பட மாட்டான் அப்படின்னு சொல்லி வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன உங்க சொந்த பந்தங்கள், உறவினர்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள தேடி தானாவே வரப்போறாங்க. முக்கியமா திருமணமாகாத இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் அந்த திருமணத் தடை முற்றிலுமாக நீங்கி உங்களுக்கேற்ற அந்த சரியான பொருத்தமான வாழ்க்கை துணையோடு கூடிய சீக்கிரமே கெட்டி மேளம் கொட்டப்போகுது. குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு ஏங்குற தம்பதிகளுக்கு அந்த மழலை செல்வம், குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கப் போகுதுங்க. அது மட்டும் இல்லாம பூர்வீக சொத்து ரீதியாக உங்களுக்கு இருந்த அந்த இழுபறிகள் அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு முறைப்படி வரவேண்டிய அந்த பூர்வீக சொத்து இதோ உங்க கைக்கு வந்து சேரப்போகுதுங்க.
நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்கனால அவங்க அறிவாற்றலுக்கும் அந்த பேச்சாற்றலுக்கும் ரொம்பவே பெயர் பெற்றவங்க. புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்ட இவங்க ஒரே நேரத்துல பல காரியங்களை ரொம்ப துல்லியமாக கச்சிதமாக செய்யும் திறன் படைத்தவங்க. அப்படி இருந்தாலும் கடந்த 2025ஆம் ஆண்டுல பல சவால்களை இவங்க சந்திச்சாங்க. அந்த இரட்டை மனநிலை காரணமா தேவையில்லாத குழப்பங்கள் இவங்களுக்கு வந்துச்சு. ஆனா இவங்க எப்படின்னா தங்கள் கஷ்டங்களை மத்தவங்களுக்கு தெரியவே விடமாட்டாங்க. மனசுக்குள்ள துக்கத்தை வச்சுக்கிட்டு வெளியில ரொம்ப கலகலப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது போல இவங்க காட்டிட்டு இருப்பாங்க. இப்போ பாருங்க, 2026 பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் வீடான கும்பம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. இதனால உங்களுக்கு பூர்வீக சொத்து விவகாரங்கள்ல இருந்த சிக்கல் தீரும். தந்தை வழியிலான உறவுகள் மூலமா உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் கிடைக்கும். நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு புது முயற்சியும் அத்தனையும் வெற்றியா மாறப்போகுது. பொருளாதார ரீதியாக பாத்தீங்கன்னா ஒரு அசுப வளர்ச்சி ஏற்படும். நீங்க மத்தவங்க கிட்ட கையேந்தின காலம் போய் இப்போ மத்தவங்களுக்கு நீங்க உதவி செய்யக்கூடிய அந்த உயர்ந்த நிலைக்கு நீங்க உயருவீங்க. வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அவங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி ஒரு நல்ல வேலை கிடைக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா வங்கித்துறை, தகவல் தொழில்நுட்பம், கலைத்துறை மற்றும் ஊடகத்துறையில இருக்கிறவங்களுக்கு இது உண்மையிலேயே ஒரு பொற்காலமாய் அமையப் போகுது. உங்களுக்கு பதவி உயர்வு, கை நிறைய ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான முதலீடுகள் தாராளமா கிடைக்கும். வியாபாரத்துல லாபம் பல மடங்கு அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில ஒரு சுமூகமான ஒற்றுமை பிறக்கும். முக்கியமா உங்க குழந்தைகளோட கல்வி மற்றும் அவங்களோட எதிர்காலம் குறித்த கவலைகள் உங்களை விட்டு முழுசா நீங்கும். திருமண தடை நீங்கும். குழந்தை வாக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்தை உங்களுக்கு கிடைத்தே தீருங்க. உடல் ஆரோக்கியத்துல கூட ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கடந்த காலங்கள்ல உங்களை வாட்டி எடுத்த அந்த நரம்பு தளர்ச்சி, தூக்கமின்மை, மன அழுத்தம் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிரும். உங்க எதிரிகளோட சூழ்ச்சிகள் எல்லாமே இப்போ தவிடுபடியாகும். சமூகத்துல நீங்க பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு தனி மதிப்பும் மரியாதையும் கூடும். அரசு வழியில் உங்களுக்கு வரவேண்டிய அந்த சலுகைகள், மானியங்கள் எல்லாம் தடையின்றி கிடைக்கும். ரொம்ப நாளா உங்களுக்கு இருந்த அந்த வெளிநாடு செல்லும் கனவு நிச்சயமாக நினைவேறப் போகுது. நேர்களே, மிதுன ராசிக்காரங்க சில ஆன்மீக வழிபாடுகளை செஞ்சா இன்னும் சிறப்பா இருக்கும். புதன்கிழமை தோறும் தவறாம விஷ்ணு சகஸ்ரநாமம் கேளுங்க. பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏழை மாணவர்களுக்கு அவங்க படிப்புக்கு தேவையான நோட்டு, புத்தகம் மாதிரியான உபகரணங்களை தானமா வழங்குங்க.
சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. அது உங்களுக்கு மன தைரியத்தை கொடுக்கும். பசுக்களுக்கு பச்சை புல், அப்படி இல்லனா அகத்திக்கீரைய வாங்கி கொடுங்க. புதன்கிழமை அன்னைக்கு பச்சை நிற வஸ்திரங்களை ஏழைகளுக்கு தானம் செய்யுங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, எக்காரணம் கொண்டும் உங்க தன்னம்பிக்கைய மட்டும் கைவிடுறாதீங்க. உங்களால செய்ய முடியாத வேலை அப்படிங்கறது இந்த உலகத்துல எதுவுமே கிடையாதுங்க. நிச்சயமா உங்களால உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி அடைய முடியுங்க. இது நாள் வரைக்கும் உங்கள வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன அந்த சொந்த பதந்தங்கள், உறவினர்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள தேடி வரப்போறாங்க. திருமணமாகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு சீக்கிரமே திருமணம் நடக்கப் போகுது. எனக்கு திருமணம் ஆயிடுச்சு, 4-5 வருஷம் ஆச்சு. ஆனா இன்னும் ஒரு குழந்தை பாக்கியமே இல்ல. போகாத கோவில் இல்ல, பண்ணாத பரிகாரம் இல்ல அப்படின்னு நினைச்சு கண்ணீர் சிந்தித்து இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இனி வரக்கூடிய காலங்கள்ல ஒரு நல்ல மழலை செல்வம், குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு நியாயமா வந்து சேர வேண்டிய அந்த பூர்வீக சொத்து இதோ உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க பணங்காசுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு 4-5 பேர்கிட்ட கடன் வாங்கிதான் வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க 4-5 பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வசதி வாய்ப்புள்ள செல்வாக்கு உயர்ந்த வாழ்க்கைய நீங்க வாழப் போறீங்க. உங்களுடைய படிப்புக்கும் உங்களுடைய தகுதிக்கும் ஏற்றாற் போல ஒரு கௌரவமான வேலை எல்லாம் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. படிச்சு முடிச்சிட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு அவங்க படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றாற் போல ஒரு நல்ல சம்பளத்துல வேலை கிடைக்கப் போகுதுங்க. நீங்க தனியார் துறையில வேலை செஞ்சாலும் சரி, இல்ல அரசு துறையில வேலை செஞ்சீங்கனாலும் சரிங்க, உங்களுடைய தகுதிக்கும் திறமைக்கும் ஏத்த மாதிரி அந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் உங்களுக்கு தேடி வரும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஒரு நிரந்தரமான பதவி கிடைக்கப் போகுது. உங்களுடைய வாழ்க்கையே இனி ஒரு சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுது. உங்களுடைய நீண்ட கால ஆசைகள், கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்னா நிறைவேறப் போகுதுங்க. உங்க குடும்பத்துல தடைப்பட்டிருந்த சுபகாரியங்கள் இனி வரிசையா நடக்கப் போகுது. உங்க வாழ்க்கையில இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைச்சு உங்களுடைய உடல்நிலை ரொம்ப ஆரோக்கியமா இருக்க போகுது. இதுநாள் வரைக்கும் உங்கள தூக்கி எறிஞ்சிட்டு போனவங்க இனி உங்கள தேடி வருவாங்க. புதுசா நீங்க நிலம் வாங்க போறீங்க, சொந்த வீடு கட்ட போறீங்க, தங்கம் நகட்ட எல்லாம் நிறைய வாங்க போறீங்க. உங்க குடும்பமே ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கைய வாழ போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தடை, தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கு எல்லாம், தோல்விக்கு எல்லாம் துளி கூட இடமே கிடையாதுங்க.
ஜோதிட சாஸ்திரத்துல காலபுருஷ தத்துவப்படி மூன்றாவதா அமைந்துள்ள ராசி தாங்க நம்மளோட மிதுனம் ராசி. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க பிறப்பிலேயே ரொம்ப தைரியசாலியா இருப்பாங்க. இந்த மிதுனம் ராசியினுடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா அவர்தாங்க புதன் பகவான். மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா மிருகசீரிசம் 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், அப்புறம் திருவாதிரை முழுமையாக, புனர்பூசம் 1, 2 மற்றும் 3ஆம் பாதங்கள். இவங்கங்க எல்லாரும் தான் நம்மளோட மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரங்க. புதன் பகவான் தான் இந்த மிதுனம் ராசிய ஆட்சி செய்யறாருங்க. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி மற்றும் துலாம் ராசிக்காரங்க. இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே நெருக்கமான நட்பு ராசியா இருக்காங்க.
மிதுனம் ராசிக்காரங்க
வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அவங்க தன்னோட தைரியத்தை மட்டும் என்னைக்குமே விடமாட்டாங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க இத செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட ரொம்ப அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்தில வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க எப்போதுமே ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க. மீன் போன்ற அந்த அழகான கண்களை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம்னா என்னன்னே தெரியாதுங்க. அது இவங்க கிட்ட சுத்தமா கிடையாது. எந்த ஒரு விஷயத்திலும் ரொம்ப நிதானத்தோட முடிவெடுக்கக்கூடிய திறமையுடைய மிதுன ராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்க ராசிநாதன் புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில பாதசார சஞ்சாரம் செய்றாரு. இது உங்களுக்கு ரொம்பவே சாதகமான ஒரு அமைப்ப காட்டுதுங்க. சிலருக்கு தூரதேச பயணங்கள் செல்ல நேரிடலாம். நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையையும் ரொம்ப மன திருப்தியோட செயலாற்றுவீங்க. உங்க புத்தி சாதுரியம் மூலமா காரிய வெற்றி உங்களுக்கு சுலபமா கிடைக்கும். நீங்க யாருக்காவது ஒரு வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை எப்படியாவது நிறைவேற்றுவீங்க. இதனால மத்தவங்க கிட்ட உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். நல்ல பாராட்டும் கிடைக்கும். எப்பவும் உற்சாகத்தோட நீங்க இருப்பீங்க. தொழில் மற்றும் வியாபார முன்னேற்றத்துக்காக நீங்க புதுசா நிறைய திட்டங்களை தீட்டுவீங்க. உங்களுக்கு பெரிய அளவிலான புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்போ உருவாகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப உற்சாகமாக செயல்பட்டு இழுவையிலிருந்த வேலைகளை கூட உடனுக்குடன் செஞ்சு முடிப்பீங்க. உங்களுக்கு புதிய பதவி பொறுப்புகள் தேடி வரும். குடும்பத்துடன் உறவினர்களுடன் சேர்ந்து விருந்து மற்றும் கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளும் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை வரும். உங்க குழந்தைகள் ரொம்ப உற்சாகமாக காணப்படுவாங்க. பெண்களுக்கு ஒருவித மன திருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன்களை நீங்க பெறுவீங்க.
வெளிநாடு அல்லது வெளியூர் பயணங்கள் செல்ல நேரலாம். அரசியல்வாதிகள் உங்க கட்சி தலைமையின் ஒரு நன்மதிப்பையும் நம்பிக்கையையும் பெறுவீங்க. கலைத்துறையினர்களுக்கு ரொம்ப நாளா எதிர்பார்த்த அந்த பெரிய ஒப்பந்தம் இப்போ கையெழுத்தாகும். மாணவர்களுக்கு மட்டும் கல்வியில கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைங்க. இந்த காலகட்டத்துல இந்த உலகத்துல யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச உணவுகளை வகை வகையா சாப்பிடுறவங்களா? இல்ல பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறவங்களா? இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க எந்த விதமான நோய் நொடி இல்லாம, மனக்கவலை இல்லாம நிம்மதியா ஒரு ஆழ்ந்த தூக்கத்தை தூங்குறாங்களோ அவங்கதாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரனாகக்கூடிய அந்த மகத்தான யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல பாரமா இருந்த அந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படியே காணாம போக போகுதுங்க. நீங்க ஒரு சந்தோஷமான, ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் என்னைக்குமே நிலைச்சிருக்க போகுதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்க இருந்தாலும் உங்க வீட்ல ஒரு அகல் தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு முழுமையா நம்பி மனதார வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு உங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் பரவாயில்ல, வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல உங்க குலதெய்வத்தை மனசார நினைச்சு வழிபாடு செய்யுங்க. ஏன்னா குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், உங்க குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் உங்களுக்கு இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட மத்த தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பரிகாரம் பண்ணாலும் எனக்கு ஒரு ஏற்றமேமே இல்லையே அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? தினமும் காலையில தூக்கத்துல இருந்து எந்திரிச்ச உடனே அந்த சூரிய பகவான ஒரு முறை மனதார நமஸ்காரம் பண்ணுங்க. அந்த சூரிய நாராயண மூர்த்தியோட அனுக்கிரகம் உங்களுக்கு இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா இல்லைனா கூட பரவாயில்லைங்க. அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த தெய்வ வெளிச்சம் உங்கள வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை கவலைகளும் கண்ணீரும் அப்படியே கரைஞ்சு போயிருங்க. மிதுன ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த மாதம் நீங்க செய்யக்கூடிய அந்த எளிமையான பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப எளிமையானது தாங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற அல்லது நீங்க பார்க்கக்கூடிய வயதான முதியவர்களுக்கு, ஆதரவற்ற பெரியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச ஒரு வேளை உணவளிங்க. அவங்களோட அந்த வயிறும் மனசும் குளிர நீங்க சாப்பாடு கொடுத்தீங்கன்னா நீங்க தெரிஞ்சும் தெரியாமலும் செஞ்ச பாவங்கள் எல்லாம் அப்படியே காணாம போயிருங்க.
உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.